Tamil குரல் நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேர்களுக்காக இணைந்திருப்பவர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். இப்போ அதிமுகவில் வந்து ஒரு மீண்டும் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. செங்கோட்டையன் வந்து ஒரு தனியாக ஒரு அணியாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
செங்கோட்டையன் ரொம்ப லேட்டாக வர்றாருங்கிறது என்னுடைய உணர்வு. ஏறத்தாழ இன்னைக்கு அதிமுக இல்லை. தேர்தல் நின்ன தேர்தல் அத்தனையிலையும் வெற்றி தோல்வி. கடைசி கடைசியாக நடந்த தேர்தலில் டெபாசிட்டும் போயிடுச்சு, அந்த அளவுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தேர்தலை புறக்கணிச்சிட்டாரு. புறக்கணிச்ச அப்புறம் கட்சி என்னத்துக்கு இருக்கு? இப்போ திராவிட கழகம் போட்டியிடுறதில்ல. அவங்க முதல்ல இருந்து சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து அரசியல் வாக்கு அரசியல் எங்களுக்கு கிடையாது, நாங்கள் சமூக சேவைக்காக பா சமூக நீதிக்காக போராடுறவங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி சுபவீர பாண்டியன், பெரியார் திரா திமுக, அந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து சமூக நீதிக்காக போராடுறவங்க. இவங்க சமூக நீதி இவங்க எடுத்துக்கல. பழனிசாமி தலைமையில் இருக்கிற தேர்தல் அங்கீகாரம், தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட அந்த அதிமுகவுக்கு சமூக நீதிக்காகவும் அவங்க போராடல. அப்படி இருக்கும்போது எலெக்ஷன்ல அவங்க போட்டி இல்லைன்னும் போது அந்த கட்சி இல்லைன்னு தானே ஆகிப்போச்சு. அப்புறம் அதிமுக நிலைமை என்னன்னு கேட்டால் எதை கேட்குறீங்க எனக்கு புரியல. அதிமுக இருக்குதாங்கிறது தான் இப்போ கேள்வி. செங்கோட்டையன் ரொம்ப லேட்டாக வந்திருக்காரு, ரொம்ப லேட்டாக வந்திருக்காரு.
செங்கோட்டையன் வந்து
புகழேந்தியும் ஜெயச்சிட்டி பிரபாகரனும் போராட்டத்தை ஆரம்பித்த போதே கை கொடுத்துருக்கணும். செங்கோட்டையெல்லாம் ஸ்டால்வர்ட்ஸ்,
அது இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து லேட்டாக தான் இப்போ என்ட்ரியாக வந்திருக்காரு அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தாலும், ஜெயலலிதா அவர்கள் வந்து அவரை பற்றி புகழ்ந்து பேசின ஆடியோக்கள் எல்லாம் வெளியிடுறாரு.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கணும்.
இந்த மாதிரி உங்ககிட்ட ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வச்சிருக்கணும். எடப்பாடி கிட்ட அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வியை வைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வேற சொல்றாங்க.
எங்களை மாதிரி ஆட்களுக்கு தெரியுங்க, செங்கோட்டையனுக்கு பேர் வந்து பெரிய கவுண்டர். இப்போ தி திமுக அமைச்சராக இருக்கார் முத்துசாமி, ஈரோடு முத்துசாமி, அவருக்கு சின்ன கவுண்டர்னு பேர். இவங்க ரெண்டு பேரும் தான் ஜெயலலிதா ஆட்சியில் right and left of Jayalalithaa.
பெரிய கவுண்டர், சின்ன கவுண்டர்.
Sengottaiyan வந்து சொல்கிற இடத்துல தான் ஜெயலலிதா கையெழுத்து போடும். அவர் தான் பிரயாண திட்டங்களை பயண திட்டங்களே அவர் தான் வகுப்பார். அவர் சொல்கிற ஊருக்கு தான் போகும். அதனால தான் அந்த அம்மா வந்து பர்கூரில் நின்னா ஆபத்தாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் காங்கை தலைவர் நிற்க வச்சு அங்கே ஜெயிக்க வச்சார் அவர். அந்த அளவுக்கு பண்ணார். ஆக அந்த மாதிரி அந்த அம்மாளுக்கு ரைட் ஹேண்டாக இருந்தோ அதே மாதிரி முத்துசாமி இருக்கு. கண்ணால் பார்த்துருக்குறேன் நான். அப்போ வந்து செங்கோட்டையன், முத்துசாமி, செம்மலை, பொன்னையன், டெல்லின்னு எடுத்துக்கினா தம்பிதுரை, இவங்கெல்லாம் தான் பெரிய ஆட்கள். தம்பிதுரை வந்து டெல்லியில் வாஜ்பாய்க்கும் அவர் வேண்டப்பட்டவர், ராஜீவ்காந்திக்கும் வேண்டப்பட்டவர். எல்லாத்தையும் ஓரம் கட்டிவிட்டார் இருந்தார். இவரை ஏன் தேர்ந்தெடுத்தாங்க? இந்த சசிகலாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே. இறங்குன்னா இறங்கிடுவார், போ உக்கா போனா போயிடுவாருங்கிறதுக்காக தானே அவரை கூப்பிட்டாங்க. அதை ப பன்னீர்செல்வத்தை ஜெயலலிதா தேர்ந்தெடுத்தாங்க. பன்னீர்செல்வம் அதே அவங்க எதிர்பார்த்த மாதிரி இருந்தார். இருன்னா இருந்தார், போனார், போயிட்டார். இவர் சாமர்த்தியமா ஏன்னா டெல்லியில் வந்து இவங்களை ஒழிச்சு கட்டணும்னு முடிவெடுத்தாங்க, மாட்டிக்கிட்டாரு.
செங்கோட்டையன் வந்து லேட்டா தான் வாய் திறந்திருக்கிறாரு அப்படின்னா, இவ்வளோ நாளா நீங்க ஏன் எதுவுமே வாய் திறக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அது இல்லாம இப்ப இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு வந்து எடப்பாடி அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா வைக்கும்போது அதுல வந்து ஏன் நீங்க ஜெயலலிதா, எம்ஜிஆர் படங்கள் எல்லாம் பயன்படுத்தலைன்னு சொல்லும்பொழுது அவர் வந்து என்ட்ரியே கொடுக்குறாரு. அப்ப ஜெயலலிதா அவர்களோட புகைப்படம் இடம் பெறல அப்படின்னு அப்ப அவர் ஒரு வாய்ஸ் ரைஸ் பண்றாரு.
அவர் வந்து அதோ ஏதோ பழனிசாமி அதோடு விட்டார். அதை பாருங்க, அமித்ஷா ஃபோட்டோவையும் மோடி ஃபோட்டோவையும் வைக்காம இந்த கூட்டத்தை நடத்தினார். அதுக்கே நீங்கள் பா நன்றி தெரிவிச்சுக்கணும். அவரை அதெல்லாம் மறந்து போய் ரொம்ப காலம் ஆச்சு. இன்னைக்கு அவருடைய தலைவர்கள் அமித்ஷாவும் மோடியும் தான், மோகன் பகவத் இவங்க தான் அவருடைய தலைவர்.
கூட்டணி இல்லைன்னு தானே அவர் சொல்றாரு. அப்புறம் எப்படி பயன்படுத்த?
அது அவங்க சொன்னதும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. கூட்டணி இல்லைன்னு சொல்லி ஒரு ட்ராமா போடு, அப்போ தான் நமக்கு எதிர் எதிர் ஓட்டெல்லாம் உனக்கு வந்து விழுவும், அது திமுக கோபம் வந்து விழுவும். இன்றைக்கி என்ன பண்ணிட்டு இருக்காங்க? விஜய் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, தி பாஜகவை எதிர்த்து பேசுறதா சொல்றாரு. எதுக்குன்னாக்கா இந்த ஓட்டுகள் பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் தான் தமிழ்நாடு முழுக்க இருக்குது. அந்த அந்த ஓட்டுகள்லாம் திமுகவுக்கு போகுது. அது அதனுடைய இது தான் தெளிவாக உங்களுக்கு இதுலேயே தெரிஞ்சு போச்சு. ஈரோடு எலெக்ஷன் நல்லா தெளிவாக தெரிஞ்சு போச்சு. பாஜகன்னு சொன்னால் ஓட்டு கிடையாதுங்கிறது ஒரு இடைத்தேர்தலில் வந்து ஒரு சொல்லிக்கிற மாதிரி எந்த கட்சியும் நிற்காத எலெக்ஷன்ல வந்து மக்கள் ஓட்டு போட வர மாட்டாங்க. அதான் வந்தால் ஜெயிக்க போகிறானே அப்படிங்கிற மாதிரி ஒரு மெத்தனம் இருக்கும். இந்த தேர்தலில் வந்து அறுபது பர்சன்ட் மேலே வாக்கு அளிக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பாஜக வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு வந்த ஓட்டுகள் தான் அவ்வளோ. ஐயோ, இவர் தெரிஞ்சோ தெரியாமலோ பெரியாரை பற்றி பேசணும்னா ஓ பாஜகவுடைய தீவிரமானது ஒரு சங்கி வந்திருக்காருன்னு தெரிஞ்ச உடனே தான் அவ்வளோ வேகமாக வந்து ஓட்டு போட்டாங்க. எதிர்வாக்குகளே வந்து ஒரு லட்சம் வாக்கு வாக்குகள் வருதுன்னா என்ன அர்த்தம்? ஆக பாஜகவினுடைய நிலைமை த விந்திய மலைக்கு கீழே பாஜக இல்லை. அதனால் அதை பற்றி நம்ம வந்து இது பண்ணுறது என்ன, நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன பதில்னா, செங்கோட்டையை இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கணும். இவ்வளோ தூரத்துக்கு அது எடப்பாடியால் டேமேஜ் ஆகிறவர்களும் காத்து இருந்திருக்க கூடாது. அதுதான் என்னுடைய மனசில் படுறது. ஏன்னா நாங்களும் அந்த கட்சியில் இருந்திருக்கோம். நான் அந்த கட்சியில் இல்லை, எங்கள் அண்ணா அதில் இருந்திருக்காரு.
அதிமுக வந்து இப்ப பலு பலமா ஆகணும்னா என்ன சார் பண்ணணும்? ஏன்னா நிறைய அணிகள் இருக்கு, தலைமை சரியில்லைங்கிறாங்க.
தலைவர்கள் மாறணும், தலைவர்கள் மாறி ஆகணும். இந்த தலைவர்கள் பூரா எதுக்காக இருக்காங்கிறது மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு. பழனிசாமியை பொறுத்தவரைக்கும் தனக்கு அமலாக்கத்துறை பொற மூலமாக எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறது ஒரு கட்சியே அவர் நடத்திக்கிட்டு இருக்கார். வேற எந்த காரணமும் கிடையாது அவருக்கு. அதே தான் விஜயும். அமலாக்கத்துறையினால நமக்கு எந்த ஆபத்து வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் பட்டும் படாமல் ஒரு க கட்சியில் இருக்க, கட்சி நடத்துறாரா இல்லையான்னு தெரிய மாட்டேங்குது. அவரும் அப்படித்தான் இருக்கார். சீமானுக்கு ஒரு வாழ்வே அவருக்கு வேற ஒன்றும் இல்லை. எதை எதை இதை வச்சுக்கிட்டு தான் தன்னை கழட்டி விட்டுருவாங்கன்னு தெரிஞ்ச தான் பெரியாரை பற்றி கண்ணா பண்ணான்னு பேசி உடனே மாநில கட்சிங்கிற அங்கீகாரமெல்லாம் வாங்கிக்கிட்டார். பொழப்பு ஓடுது.
அப்படிதான் அந்த பொழப்புக்காக நிற்கிறவங்க தானே. நீங்கள் அறிவ அந்த கமலாலயமா அந்த க இது அங்கே போய் பாருங்களேன், கூட்டம் அங்கே நிற்கும், பெரிய கூட்டம் நிற்கும். என்ன பேசுகிறாங்க உங்ககிட்டயே சொல்லியிருக்கிறேன். என்னப்பா அந்த கமிஷன் இந்த வாரம் வந்துருமா அப்படின்னு, எல்லாம் சாங்ஷன் ஆகிடுச்சாம்பா வந்துடும். அந்த கான்ட்ராக்டு உங்களுக்கு கொடுக்குறது பேசியாச்சுங்க, எல்லாம் பேசியாச்சு. அவங்க தான் நிற்கிறாங்க. நான் கூட ஏடா அது பாஜகவுக்கு இவ்வளோ தொண்டர்கள் கூட்டம்னு பார்த்தாக்கா கமிஷனுக்காக நிற்கிறவங்களும் கான்ட்ராக்ட் வாங்குறதுக்கு நிற்கிற அந்த பிஸ்னஸ் மேன் தான் அங்கே நிற்கிறான். டெல்லி ஒன்றியத்தில் வந்து அங்கே ஆட்சி போச்சுன்னா இவங்க கமலாலயத்தில் ஈ காக்கா இருக்காரு. அதை வச்சு தான் ஓடிட்டு.
இப்போ ரயில்ல இருந்து தப்பிக்கிறதுக்கோ இல்லை வந்து இந்த மாதிரி அதிமுக அப்படி அணி அணியா பிரிஞ்சு இருக்கிறதோ யாருக்கு லாபம்னு நினைக்கிறீங்க சார்?
அது யாருக்கு லாபமோ தமிழ்நா தமிழ்நாட்டுக்கு இல்லை, நஷ்டம்தான் அது. ஒரு சொல்லிக்கிற மாதிரி எதிர்கட்சி இல்லையே. நீங்களும் யார் யாரையோ தூக்கி விட பார்க்குறீங்க, எல்லாம் தண்ட கருமாத்தமாக இருக்குது. தேமுதிகவை எடுத்துக்க சொல்கிறீங்களா? இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியை எடுத்துக்க சொல்கிறீங்களா? இல்லை நீங்கள் உங்களால் அப்படியே செல்ல குழந்தையா கொஞ்சம் கொ கொலாவிக்கிட்டு இருக்கிற சீமானை எடுத்துக்க சொல்கிறீங்களா? யாரை எடுத்துக்க சொல்கிறீங்க? பழனிசாமி மக்களுக்காக ஏதோ ஒரு போராட்டம் நடத்தியிருக்காரா? எதிர்கட்சி தலைவர் சம்பளம் வாங்குறார், எதிர்கட்சி தலைவர் கார் கொடுக்குறாங்க, இப்போ செக்யூரிட்டி போட்டிருக்காங்க, வீடு கொடுத்துருக்காங்க, பிஏ கொடுத்துருக்காங்க, இலவசமாக ரயில்லையும் ட்ரெயின் பிளேன்லையும் போகிறார். ஏதாவது மக்களுடைய பிரச்சனைக்காக ஒரு போராட்டம், அப்படியே நாடு தழுவிய போராட்டம் அப்படின்னு ஏதாவது ஒன்று அனௌன்ஸ்மெண்ட்டாவது பண்ணியிருக்காரா? அவருடைய போய் சொல்லுங்க, நீங்கள் தாங்க எதிர்கட்சி தலைவர், இன்னும் அதை பற்றி உங்களுக்கு ஞாபகம் இருக்குதான்னு கேட்டு பாருங்க.
இப்போ பலமா ஆகணும்னா என்ன சார் பண்ணணும் அதிமுக?
இந்த தலைவர்கள் மாதிரி ஆகணும், புது தலைவர்கள் வரணும். அந்த ஓட்டுகள் பூரா இப்போ அந்த கூட்டணி தான் தெரிஞ்சு போச்சே.
கூட்டணி கூட்டணி
இப்போ வந்து ஈரோடு எலெக்ஷன்ல என்ன பண்ணாங்க? பழனிசாமி கூப்பிட்டாங்க, நீ நிற்காத அப்படின்ட்டாங்க. சரின்ட்டாரு. மற்ற எல்லா கட்சியும் நிற்காதுன்னு சொல்லிட்டு சீமான் அத்தனை பேரும் சீமானுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி தான் இவரை இவரை தூக்கி விட்றதுக்காக எல்லாம் பண்ணாங்க. உடனே அவதி அவதியாக தேர்தல் ஆணையம் வந்து மாநில கட்சின்னு அங்கீகாரம்லாம் அவ்வளோலாம் கொடுத்து ரெடி ஆகிடுச்சு. நான் கூட பார்த்தேன், இவ்வளோ பண்ணியிருக்காங்க, ஜெயிச்சிருவார் ஈரோட்டில் நினச்சேன். பார்த்தா போன எலெக்ஷனில் அவர் வாங்கின பன்னெண்டாயிரம் ஓட்டு, பாஜக வாங்கின பன்னெண்டாயிரம் ஓட்டு, அந்த இருபத்தி நாலாயிரம் ஓட்டு கரெக்டாக எண்ணி வச்ச மாதிரி அதே ஓட்டு தான் விழுந்துருக்கு, வேறு யாரும் போடல. அப்போ அந்த அதிமுக வாங்கின முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு எங்கே போச்சு?
திமுகக்கே வந்துருச்சு சார்.
அது எங்கே போச்சுன்னு தெரியல. அது வந்திருந்தா டெபாசிட் வாங்கியிருப்பார். எங்கே போச்சு? யாருமே போடலையே. பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே கிடையாது, அதை விட்டுருங்க. தேமுதிக கம்யூனிஸ்டுகள் அந்த எதிரணியில், திமுக எதிரணியில் இருந்தவங்க அந்த ஓட்டெல்லாம் எங்கே போச்சு? ஒரு ஓட்டு விழலையே. கரெக்டாக இவங்க வாங்கின பன்னெண்டாயிரம், பாஜக வாங்கின பன்னெண்டாயிரம், கரெக்டாக இருபத்தி நாலுலேயே நிற்கிது. அது எப்படி? அவங்கள தவிர இவர் யாருக்கும் போடவில்லை. ஆக அதிமுக தொண்டர்கள்ன்ற ஒருத்தன் யாரும் அவங்க கிட்ட இல்லை, அவங்க எல்லாம் திமுக போயிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கே வந்து திமுகவை எதிர்த்து அதிமுக கூட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்க போறதா ஒரு செய்திகள்லாம் வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு கட்சி பன்னெண்டு தேர்தலையே தோல்வி அடைஞ்சு டெபாசிட்லாம் போய் தேர்தலையே புறக்கணித்து வெளியவே போயிடுச்சு. இன்னொரு கட்சி இன்னும் தேர்தலில் நிற்கவே இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். ஒன்று கா ஒன்று ரிட்டையர் ஆகிடுச்சு அரசியலிருந்து, இன்னொன்று இன்னும் என்ட்ரி ஆகலை, எல்கேஜிக்கே வரல. இது ரெண்டு கூட்டணி சேர்ந்து என்ன பண்ண போகுதுங்கிறது பார்ப்போம்.
ஒரு புதிய கட்சி ஆல்ரெடி வந்து தமிழ்நாட்டில் ஆண்ட கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக. ஆனால் இப்போ புதிய கட்சியில் வந்து நிறைய தேர்தல் வியூக வகுப்பாளர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது எந்த அளவுக்கு அவங்களுடைய வாக்கு சதவீதம்லாம் பெறும்?
நான் கூட தேர்தல் வியூக வகுப்பு வகுப்பாளர் தாங்க. நம்ம கட்சி ஜெயிச்ச கட்சி அவ்வளோதான்.
நம்ம கட்சினா எந்த கட்சி சார்?
அது எது ஜெயிக்குதோ அந்த கட்சி நம்ம கட்சி, ஜெயிக்கிற கட்சி நம்ம கட்சி.
ஆனா அவங்க இருக்கிற கட்சி ஜெயிக்க மாட்டேதுன்னு சொல்றாங்களே.
திமுக ஒரு ஒரு க ஒரு க ஒரு கதை சொல்கிற கேளுங்க. அறுபத்தி ஏழில் வந்து திமுக ஆட்சியை பிடிக்கும்னு யாருமே ஓரளவுக்கு தெரிஞ்சது வந்துட போகுதுன்னு. ஆனால் அண்ணா அதை வந்து பெருசாக நம்பலை. மக்கள் எழுச்சி இருக்குது, எல்லாமே இருக்குதுன்னு சொல்லி அண்ணா கிட்ட எவ்வளோ சொல்கிறாங்க, நீங்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு தான் நிற்கணும்னு. அவர் அதை
எடுத்துக்கல,
எடுத்துக்கல. அது இந்த கூட்டத்தையெல்லாம் நம்பிக்கிட்டு நம்ம இருக்க முடியாது, போராட்டத்துக்கெல்லாம் வரானு ஓட்டு போடுங்க. காமராஜர் தான் சொன்னார், கூட்டம் அவங்களுக்கு ஓட்டு எங்களுக்குன்னார். அது உண்மையாகவும் இருந்தது, அது மாதிரி தான் இருந்தது. அதனால அண்ணா வந்து அந்த கூட்டத்தை பார்த்து நான் நம்பலை.
நம்பல.
இப்போ பார்லிமெண்ட்டுக்கு நின்ட்டார். பார்த்தா பிச்சுக்கிட்டு நிற்கிது. எலெக்ஷனில் வெற்றி யாருமே எதிர்பார்க்கல. அப்போ நாங்கள் ஸ்டாண்டில் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ என்னன்னா, அப்போல்லாம் மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறதுனாக்கா ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கும். ம மருத்துவக் கல்லூரியில் சீட்டு கிடைக்குதுன்னா அவ்வளோ சுலபம் கிடையாது. ஆளுங்கட்சிக்கு காங்கிரஸ்காரனாக இருந்தால் தான் கிடைக்கும். பெரும்பாலான மாணவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க தான் இருந்தாங்க. எங்களை மாதிரி நான்லாம் அடிபட்டு உள்ளே வந்தவன், அந்த மாதிரி உள்ளே வந்த ஆட்கள். அதை எதிர்கட்சிங்கிற ஒரு பேச்சே இருக்காது மருத்துவக் கல்லூரியில். எல்லாம் ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க அத்தனை பேரும். என்ன சொல்கிறானுங்க, நம்ம நினைச்ச மாதிரியே நம்ம திமுக வந்துருச்சு பத்தியா.
காங்கிரஸ்.
நேற்று ஒரு காமராஜ் வாழ்க்கண்டவன் மறுநாள் காலையில் எலெக்ஷன் முடிச்ச உடனே நம்ம நினைச்ச மாதிரி நம்ம திமுக வந்துருச்சு பாத்தியான்னா மயக்கம் போட்டு விழுந்துட்டான். நாங்க எங்களுக்கு வேற ஒன்றும் தெரியல. ஏன்னா காலாகாலமா கருப்பு சிவப்பு துண்டு போட்டு நாங்க காணாம போய் நீங்க வந்து அன்னைக்கு அவன் தான் வந்து நிக்கிறான்.
ம்.
ஜெயிச்ச உடனே இவன் தான் வந்து நிக்கிறான்.
ஜெயிச்ச கட்சிக்கு தாவிடுறாங்களா அப்போ?
உடனே உடனே நம்ம நினைச்ச மாதிரி நம்ம திமுக வந்துருச்சு பாரு. அது மாதிரி தான் போவானுங்க.
ம். இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள்லாம் அதிகமா இருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அப்ப உண்மை சொல்லலையா அவங்க?
அதைத்தான் அதை தான் இந்த உதாரணத்தை என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த ஆட்கள் வந்து எந்த கட்சி ஜெயிக்குதோ அந்த கட்சிக்கு நான் தான் ஆதரவு கொடுத்தேன், என்னால் தான் வந்ததுன்னு சொல்லி பொழப்பு நடத்துருவாங்க.
அந்த கட்சிக்கு நான் தான் தேர்தல் வியூக வகுப்பாளர்னு சொல்லிக்கிறது.
அது அது ஜெயிச்சிருச்சுன்னா நான் கொடுத்த ஐடியா தான் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற ஒரு ஆள் பீகாரில் என்ன ஆகிட்டு வந்தார்?
இங்க தமிழ்நாட்டிலே இருக்கிறவங்கள சொல்றேன்.
பீகாரில் அவர் என்ன ஆனார்? அப்படியே அவர் சொன்ன சொன்னபடி மக்கள் கேட்பாங்கன்னு பெரிய எலெக்ஷன் விற்பனர்லாம் கதை விட்டுட்டு சுற்றிக்கிட்டு இருந்தார்.
துண்டை காணோம் துணியை காணோம் தானே வந்திருக்காரு. அங்கே பீகாரில் யார் கடை பருப்பு வேகலை. இப்படி ஒரு கூட்டம் இருக்குது. ஆர்ஜே பாலாஜி அருமையாக படம் எடுத்து விட்டாருங்க எல்கேஜின்னு. இவனுங்க எப்படியெல்லாம் ஃப்ராடு பண்ணுவானுங்க, எப்படி பொழப்பு நடத்துறானுங்க, அதில் அதானே காட்டுவார் தேர்தல் விற்பனர்கள் அப்படின்னு காட்டி அப்படி என்னெல்லாம் பண்ணுவானுங்க. அதுக்கு அப்படியெல்லாம் இருந்ததுன்னா இன்னைக்கு இலைக்கு என்னங்க இருக்குது?
ஒரு புதிய கட்சி, ஒரு புதிய கூட்டணி தேர்தலில் வந்து இப்போ வர்றது
மக்களை கவர்ற மாதிரியான ச இதெல்லாம் இருக்கணுங்க. இன்னைக்கு இருக்கிற அரசியல் வேற, நேற்று இருந்த அரசியல் வேற. இன்னைக்கு வந்து நீங்க மொழியெல்லாம் திணிக்க முடியாது. சரி படிக்கிறேன், என்ன க வேலை கொடுக்குறியா, அவ்வளோதான். திருமணத்தில் கூட நீங்கள் ஒன்றும் செய்ய முடியலைங்க. பெண்களை இப்போ இன்னைக்கு அந்த மாதிரி இல்லை. பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னாக்க ஒரு வேலையும் பார்க்கல. ஆறு மாதம் கழிச்சு பார்த்தா அவன் வேலையில் இல்லை, ஒன்றும் இல்லை, அவனை வச்சுக்கிட்டு அவன் இருப்பான்னு பொண்டாட்டி விட்டுட்டு போயிடுதுங்க. எவ்வளோ பெண்கள் என்னுடைய கல்லூரி கல்யாணம் வேலை சம்பாதிக்கணும் புருஷன் வேணான்ட்டு வந்துருச்சுங்க. காலம் மாறி போச்சு. என் குடும்பத்திலேயே நடந்தது, காலம் மாறி போச்சு. இன்னைக்கு அதெல்லாம் இன்னைக்கு கல்லானாலும் கலவானும் புல்லானாலும் புருஷங்கிறத கதையெல்லாம் நீங்கள் நானும் பேசிக்கிட்டு தான் நான் அந்த காலம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
யாரோட மிஸ்டேக் அது?
நான் சம்பாதிக்கிறதுல லாய்க்கலாம்னு என் பொண்டாட்டி வெளியே அனுப்பிச்சிருவாங்க, போயிட்டே இருக்கணும், உனக்கு தண்டச்சோறு போட முடியாதுன்ற. அதுதான் இன்னைக்கு நிலைமை. திருமணங்களே அந்த மாதிரி மாறி போச்சுங்க, கலாச்சாரம் மாறி போச்சு. அதனால தான் இப்போ இந்த மும்மொழி கொள்கையெல்லாம் நீங்கள் கேட்டீங்களே, அதெல்லாம் அந்த காலம்.
அதிமுகவும் மும்மொழி கொள்கையை ஏத்துக்கல, விஜயும் வந்து அதை எதிர்த்து தான் பேசுறாரு.
யாருமே ஏற்றுக்கல. அதை தான் நான் வாழ்த்து சொன்னேன். ஓ எங்கள் எங்கள்கிட்ட பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன்னு சங்கே முழங்கு அப்படின்னு பா பாரதிதாசன் பாட்டு இன்னைக்கு நேரமாக நிஜமாக இருக்குது. அதுக்கு அந்த ஒன்றிய அமைச்சருக்கு நன்றி, நிர்மலா சீதாராமனுக்கு நன்றி, பட்ஜெட்டில் வந்து தமிழ்நாடுங்கிற பேரை சொல்லாமல் விட்டதுக்கு நன்றி, எங்களை பிரித்து விட்டதுக்கு நன்றி, நாங்கள் கேட்காமையே எங்களை நாட்டை பிரித்து கொடுத்துருக்கு நன்றி.
இப்போ ஒன்னா சேர்ந்துருக்காங்க.
அவ்வளோதான்,
இப்போ இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கி இப்போ த மீண்டும் எல்லாரும் ஒ- ஒன்றிணைஞ்சிருக்காங்க.
அவ்வளோதான்.
சரி சார், பார்ப்போம் சார். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.